வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நவரத்தினங்களில் ஒன்றான maragatham என்று சொல்லக்கூடிய ஒரு கல்லை பற்றி பார்க்க போகிறோம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த நம் சித்த பெருமான்கள் பலவிதமான மருந்து பொருட்களை கையாண்டு, அதாவது தாது பொருட்களிடம் இருந்து பெறப்படும் மருந்து, மூலிகைகளிடம் இருந்து கிடைக்கப்பெறும் மருந்து, ஜீவராசிகளிடம் இருந்து எடுக்கப்படும் மருந்து என்று அவை அனைத்தையும் நுட்பமாக கண்டறிந்து மக்களின் பிணிகளை போக்கி பல ஆண்டு காலம் வாழச் செய்துள்ளனர். அந்த வகையில் ஒரு தாது பொருட்களை பற்றியும் அதனுடைய மருத்துவ குணத்தை பற்றியும் விரிவாக தந்துள்ளனர். அதன் பெயர் maragatham என குறிப்பிட்டுள்ளனர். இந்த maragatham என்பது நவரத்தினங்களில் ஒன்றாகும். இது இலங்கை, பர்மா, எகிப்து, கொலம்பியா போன்ற மேலை நாடுகளிலும், நமது இந்தியாவில் காஷ்மீர், ராஜஸ்தானில் உள்ள ஜெய்ப்பூர் போன்ற இடங்களிலும் கிடைக்கிறது. இதுவும் பூமியில் இருந்து கிடைக்கக்கூடிய தாது பொருளாகும். இது அதிக விலை உயர்ந்த கற்களாக கருதப்படுகிறது. இந்த கல்லை பச்சை என்றும் கூறுவதுண்டு. ஏன்னா இந்த கல்லுடைய நிறமே பச்சை தான். இதை கொண்டு வந்து தேவையான அளவிற்கு வெட்டி அதன் பிறகு பட்டை தீட்டி மெருகேற்றி விற்பனைக்கு அனுப்புவாங்க. இதை நகைகள், ஆடை அணிகலன்கள் இதிலெல்லாம் சேர்த்து விலை உயர்ந்ததாக விற்பதுண்டு. இந்த மரகதக்கல் மேலே சூரிய ஒளி படும் பொழுது எதிரொலிக்கப்படும் வெளிச்சமானது அருகில் உள்ள பகுதி அனைத்தையுமே பச்சை நிறமாக மாற்றக்கூடிய தன்மை இதற்கு உண்டுங்க. இன்னும் சில பண்புகளும் உண்டு. ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் பாலை ஊற்றி அதில் ஒரு மரகதக்கல்லை போட்டால் அந்த பால் முழுவதும் பச்சை நிறமாக தோன்றும். அதே போல் தண்ணீருக்குள் இக்கல்லை போட்டாலும் நீர் முழுவதும் பசுமையான நிறத்தில் காணப்படும். இந்த கல்லுக்கு மற்ற கற்களைப் போலவே சில குணபேதங்கள்லாம் உண்டுங்க. அதாவது மயிலின் தோகை போன்றும், நீல நிற பறவை போன்றும், பாசி கொத்து போன்றும், மின்மினிப்பூச்சியின் பின் பக்கம் போன்றும், பச்சை கிளியினுடைய இறகு போன்றும், புதிய பசும்புல் போன்றும், வாகைப்பூ போன்றும், சிக்கிமுக்கி கல் ஆகிய எட்டு வகையான நிறங்களை பெற்ற மரகதம்தான் மிகவும் சிறந்த மரகதமாக கருதப்படுகிறது. அடுத்து குற்றமுள்ளதாக கருதப்படும் மரகதமானது சொரசொரப்பு, ஒளி இல்லாதது, ஓட்டை உள்ளது, கொப்பளம் போன்று இருப்பது, பலா இலையை போன்றது, அரளி இலையை போன்றது, கொக்கு மந்தார இலையை போன்றது, பனி விழுந்த தாமரை இலை போல் இருப்பது, இப்படி பலவிதமான நிறமோ அதன் உள்ள சாரல்களெல்லாம் வச்சு தோஷமுள்ள கற்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது நம்ம கடைக்கு போனோம் அப்படின்னா நவரத்தினங்களில் பலவிதமான கற்களை பொருத்தி நகையெல்லாம் விற்பாங்க. நாமளும் ஏதாவது ஒரு கல் பொருத்தனத்தை வாங்கி நம்ம அணியணும் அப்படின்ற ஆசை நமக்கு ஏற்படும். அதுபோல் அணியும் பொழுது அது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அது தீமையும் செஞ்சிடும் அப்படின்னும் கூற முடியாது. ஏன்னா ஒரு ராசி, நட்சத்திரம் இது போன்ற கிரக நிலையை பொறுத்து அந்த கிரகத்திற்கு ஏற்ற கல்லை பொருத்தணும் அப்படின்னுட்டு சில ஜாதக சாஸ்திரம்லாம் சொல்லுது. அதனால் அனுபவம் வாய்ந்தவர்கள், தேர்ச்சி பெற்றவர்களை கொண்டு தான் நம்ம இந்த கல்லெல்லாம் வாங்கணும். அதே நேரத்தில் சிலர் சொல்லுவாங்க, எனக்கு நேரம் என்னான்னு தெரியல, ராசி என்னான்னு தெரியல, நான் எப்படி வாங்கி இந்த கல்லை உபயோகப்படுத்துறது அப்படின்லாம் கேட்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் ஒரு கல்லை வாங்கி உங்கள் பர்ஸ்லேயோ அல்லது உங்கள் பாக்கெட்லேயோ ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ இப்படி வச்சு பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அது வந்து நன்மையை செய்யும். அப்படி இல்லை அப்படின்னா கெடுதலை செய்யும். இதை வச்சே நீங்கள் அதை கண்டுபிடிச்சிடலாம். நன்மையை செஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான மோதிரமோ நகையோ உங்கள் மாடலுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி செஞ்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தப்பு எதுவும் வராது. சிறப்பான மரகதத்தை அணிபவர்கள் ராஜனைப் போலவும் சகலவிதமான சௌபாக்கியத்தையும் மக்கள் பேரையும் பெறுவார்கள் என்றும், குற்றமுள்ள மரகதத்தை அணிபவர்கள் தரித்திரம், பீடை, வறுமை, நோய்கள் இப்படிப்பட்ட பலவிதமான தொல்லைகளை அனுபவிப்பார்கள் என்றும் ஸ்மிருதி சாரோத்தாரம் என்னும் பழமையான நூல் கூறுகிறது. அடுத்து நவக்கிரகங்களில் ஒன்றான புதன் பகவானுக்கு உகந்த கற்களாக இந்த maragatham விளங்குகிறது. நமது இந்தியாவில் பல மாநிலங்களில் மரகத லிங்கத்தை வச்சு வழிபடுறாங்க. அதாவது இது கடவுளாக மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே செய்யக்கூடிய அபிஷேகம், அதாவது பால், தயிர், நெய், பஞ்சாமிர்தம் இது போலலாம் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த லிங்கத்திலிருந்து வழித்து எடுக்கக்கூடிய அந்த பிரசாதமானது பலவிதமான நோய்களை தீர்க்கப்படுகிறது என்ற ஒரு நம்பிக்கையில் இது போல் நிறைய விஷயங்கள் இந்த மரகதத்தில் உண்டு. இதை சொல்லணும் அப்படின்னா அரை மணி நேரத்திற்கு விஷயம் இருக்குது. அதனால் இதை சுருக்கமாக நம்ம முடிச்சுக்கிட்டு மருத்துவத்துக்கு போயிடலாம். மரகதக்கல்லை வந்து நம்ம நேரடியாக மருந்தாக பயன்படுத்த முடியாதுங்க. எந்த ஒரு கல்லையுமே நேரடியாக பயன்படுத்தும் பொழுது நம்ம உயிரையே பறிச்சிடும். அதனால் சுத்தி செய்தல் அப்படிங்கிற ஒரு முறை சித்த மருத்துவத்தில் உண்டு. அதை சுத்தி செஞ்சுட்டு அதன் பிறகு அதை பஷ்பமாக மாற்றினா மட்டும்தான் நமக்கு மருந்தாக தருவாங்க. அந்த முறையை இப்போ பார்ப்போம். மரகதக்கல்லை கொண்டு வந்து மூசையில் வைத்து கரி நெருப்பணலில் சூடேற்றி குதிரை மூத்திரத்தில் கொட்ட வேண்டும். இப்படி ஏழு முறை செய்ய நல்ல சுத்தியாகும். பிறகு ஈரமில்லாமல் துடைத்து இரும்பு உரலில் இட்டு இடித்து தூளாக்கி கல்வத்திலிட்டு கல்லுருக்கி என்னும் மூலிகையின் இலைச்சாறு விட்டு ஒரு நாள் முழுவதும் அரைத்து அகலில் வைத்து சீலை செய்து ஐம்பது வரட்டியில் புடமிட வேண்டும். இப்படி ஐந்து முறை செய்ய உயர்தரமான பற்பம் கிடைக்கும். இதை சிறிது ஜலத்தில் போட மிதக்கும். இதிலிருந்து ஒரு அரிசி பிரமாணம் அளவிற்கு எடுத்து தேனில் குழைத்தோ அல்லது நெய்யில் குழைத்தோ உள்ளுக்கு சாப்பிட வேண்டும். இப்ப இந்த மரகதத்தினுடைய பற்பத்தினுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். மரகதமானது வயிற்றுக்கடுப்பை நீக்கும், தாது விருத்தி உண்டாக்கும், பதினெட்டு விதமான பூத பிசாசுகளை விரட்டும், புண்கள் ரணங்கள் இவைகளை போக்கும், விஷத்தை முறிக்கும், மேக நோய்களை விரட்டும், மேலும் முக்குற்றங்களையும் போக்கும். மரகத பற்பத்தை ஒரு அரிசி பிரமாணம் எடுத்து தேனில் குழைத்து உள்ளுக்கு சாப்பிட தலைமூளை, இருதயம், இரைப்பை முதலிய ராஜ கருவிகளுக்கு பலத்தை கொடுக்கும். காக்கை வலிப்பு, பைத்தியம், பக்கசூளை, மார்பு வலி, இரத்த வாந்தி, இரத்த பேதி, காமாலை, வீக்கம் இவைகள் போகும். இன்னும் விஷக்கடி, நீரடைப்பு, கல்லடைப்பு, ஈரல், குண்டிக்காய் முதலியவற்றின் பலவீனம் போகும். முதிர்ந்த பெரும் வியாதி முதலியவைகள் நீங்கும். பாம்பு கடித்து உயிர் அடங்கிய பின் உச்சியை கீறி மரகதத்தை அரைத்து தூள் செய்து அந்த இடத்தில் வைத்து அழுத்த விஷமிறங்கி உயிர் வரும். இதன் பற்பத்தை கடுகளவு கண்களில் மை தீட்டுவது போல் தீட்ட கண் ரோகங்கள் அனைத்தும் ஒழியும். இதை தங்க மோதிரத்தில் பதிய வைத்து கை விரலில் அணிந்து கொள்ள காக்கை வலிப்பு வராது. கன்னிராசியில் புதன் உச்சனாய் இருக்கும் பொழுது மரகத மோதிரத்தை அணிந்து கொள்ள சகலரும் வசியமாவார்கள். இஷ்டகாரியம் சித்தியாகும், செல்வம் அதிகரிக்கும், பேய் முதலிய கிரக சேஷ்டை நாடாது. இந்த மோதிரத்தை தந்தவரிடம் ஈ நெருங்காது. இதுவே திருஷ்டாந்தம் என்று கூறப்படுகிறது. இதுபோல அற்புதமான ஆற்றல் இந்த மரகதத்திற்கு உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காத ஷேர் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.